ஹாய், அனைவருக்கும் வணக்கம். வெள்ளை சாதம் ரெடி பண்ணிட்டேன். மட்டன் குழம்பு இது நான் செய்யலைங்க, அண்ணா வீட்டிலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. நான் சாதம் வடிச்சுக்கிட்டேன். மட்டன் ஃப்ரை மதியத்துக்கு சாதம், மட்டன் குழம்பு, ஃப்ரை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதில் ஃப்ரை கொஞ்சம் இருந்துச்சுங்க, அதை எடுத்து நான் பிரியாணியாக செஞ்சுட்டேன் நைட்டுக்கு. சூப்பராக இருந்ததுங்க. அந்த கிரேவியே அப்படியே போட்டு பிரியாணி செஞ்சுட்டேன். தக்காளி வெங்காயம் மட்டும் வணக்கிட்டு சாப்பிட்டுச்சு. இது சாட்டர்டே ஈவினிங் எடுத்ததுங்க. ஒரு பறவை எப்படி கூடு கட்டியிருக்கு பாருங்கள். காஞ்ச சருகு இலைகளை வச்சு உள்ளே வந்து ஒரு குட்டி குருவி இருக்குது. பயங்கர காற்றடிக்குதுங்க. ஒரு சின்ன குச்சிலேயே கட்டியிருக்கு. எவ்வளோ காற்றடிக்குது பாருங்கள். அதுதான் அதோட குச்சியில் தான் இருக்குது பாருங்கள். கீழே வளைச்சோம்னா ஒடிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. உள்ளே பார்க்கலாம் குருவி தெரியுதான்னு. அதுக்குள்ளே மேலே ஓடிருச்சு. கொஞ்சம் உயரமாகவும் இருக்குது எனக்கு. கீழே அழுத்தினோம்னா உடஞ்சிரும் இல்லைங்களா? தெரியுது பாருங்கள். இப்போ ஒரு தம்பி வந்து அவனை பிடிக்க சொல்லி எடுக்கலாம். அது மேலே ஒரு இலை இருக்குங்க, அது கொஞ்சம் நகர்த்தி எடுத்தோம்னா தான் தெரியும். காற்று நிற்கட்டும் பார்க்கலாம். இப்போ 5:30 ஆயிடுச்சுங்க ஈவினிங். சூரியன் எப்படி இவ்வளோ நேரத்துக்கும் தக தகன்னு இருக்கு பாருங்கள். ஒரு 6:15 வரைக்கும் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சூரியன் எப்படி மறையுதுன்னு பார்க்கலாம். இன்னும் கலர் ரெட்டாக இருங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. காகம் ஒன்று ரெண்டு பறந்து போகுது பாருங்கள். இப்போ கீழே இறக்கி இந்த தம்பி பிடிக்கும்போது நான் எடுக்கிறேன். கொஞ்சம் வெளியே வருது பாருங்கள். அச்சோ, அவங்க அம்மா வந்துடுச்சுன்னா பாவம் நம்மளை பார்த்து அது பயந்துக்குங்க. நம்மள ஒன்றும் செய்யாது, குட்டி பறவை தான் அது. ரொம்ப நேரம் அழுத்தி பிடிச்சோம்னா ஒடிஞ்சிரும் இல்லைங்களா? அதனால தான் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு விட்டுட்டு எடுக்கிறோம். காற்றுல வேறு ஆடுது. இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? உள்ளே இருக்கு பாருங்கள். வருது வருது. கண்ணு முழிச்சு பார்க்குது பாருங்கள். தெரியுதுங்களா? பிடிச்சிருக்கா? யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்கு? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பிள்ளைய திரும்புது பாருங்கள், ரெக்கை முளைச்சிக்கிச்சு. ரெக்கை வந்ததும் பறக்க தெரிஞ்ச உடனே பறந்து செல்லும். காஞ்ச இலை சருகுங்க வச்சு அப்படியே கட்டியிருக்கு பாருங்கள். உள்ளேயே திரும்பிருச்சு. கீழே இன்னும் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது, அதில் போய் படுத்துக்கும் போல் இருக்குதுங்க. அது தெரியவே மாட்டேங்குது உள்ளே, அவ்வளோ ஆழம். நிழலே இல்லைங்க. எவ்வளோ ரெட்டிஸாக ஆயிடுச்சு பாருங்கள். வானம் கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து வெள்ளை கொக்கு எவ்வளோ பறந்து போகுது பாருங்கள். தூரமாக காக்காயெல்லாம் பறந்து போகுது. கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம். எல்லாம் அவங்கவுங்க பிட்டு பிட்டாக பறந்து போகிறாங்க பாருங்கள். காற்றுல எப்படி ஆடுது பாருங்கள் இந்த தென்னை மரம். சூரியன் மறைஞ்சிக்கிட்டே இருக்குது, இருட்டாகிட்டே இருக்குது. காக்காயெல்லாம் பறந்து போகுதாங்க. அதுக்கு பறக்கிற வேகத்துக்கு நம்மளால் திருப்ப முடியலங்க. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு இந்த மாதிரி ஈவினிங் நேரத்தில் சூரியன் மறையிறத பார்க்குறது? இன்னும் ரெட் ஆகுதுங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் கீழே இறங்குனதுனால உயரமாக இருந்து எடுத்தால் எடுத்துருந்துருக்கலாம்.
காக்கா எது கொக்கு எதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ பாருங்க, தூரமாக பறதுங்க பாருங்கள். வெள்ளை கொக்கு சூப்பராக பறந்து வருது பாருங்கள். எவ்வளோ கொக்கு அழகாக பறந்து போகிறாங்க பாருங்கள். இந்த பக்கம் ஒரு கூட்டம், அந்த பக்கம் ஒரு செட்டு பாருங்கள். எவ்வளோ ரெட் கலராக ஆயிடுச்சு, கீழே இறங்கிருச்சு. சூரியன் மறையிறத பாருங்கள். இந்த எங்கேயோ தனியாக ஒன்றே ஒன்று பறக்குது பாவம். மூணு காக்கா பறந்து வருது பாருங்கள். இந்த மரத்தில் எவ்வளோ முருங்கைக்காய் இருக்குது பாருங்கள். என்ன பண்ணுறது, அறுக்க முடியாது, எவ்வளோ உயரத்தில் இருக்குது. பக்கத்தில் கிணறு இருக்குதுங்க. இங்கே ஒரு கும்பல் பறந்து போகுதுங்க. எல்லாம் சுற்றி ஒரு ரவுண்டு, அதனால தான் வேகமாக சுற்றுது. எல்லாம் காயாக தொங்குது பாருங்கள். வாழை மரத்துக்கெலாம் வெயில் தாங்கலை. எல்லாம் வந்துட்டாங்க வீட்டுக்கு. வானதி கண்ணுக்குட்டி அம்மாவும் பொண்ணும் குஞ்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். Okay, thank you, take care, bye, thank you to all. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, Siruthakutty Singapen. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ரெண்டு பேரும் என்ன வேலை பண்ணுறாங்கன்னு. போதும் கொஞ்சம் அது, வாங்க போகலாம் நம்ம. எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து சேர்ந்தாச்சு. எவ்வளோ பாசம் பாருங்கள். Thank you to all.